தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டு மக்கள் எப்படி நாசமா போனா என்ன, எக்கேடு கெட்டு போனா எங்களுக்கு என்ன? எங்களுக்கு சினிமா தான் முக்கியம். சினிமாவால தான் நாங்க ஆட்சிக்கு வந்தோம், இப்பவும் சினிமாவால தான் நாங்க வாழ்ந்துகிட்டு இருக்கோம். அதனால மக்களை விட நாங்கள் சினிமாவுக்கு தான் அதிக முக்கியத்துவம் கொடுப்போம் அப்படின்னு tamilnadu முதலமைச்சர், திமுகவின் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் மறுபடியும் மறுபடியும் நிரூபிக்கிறார். இந்த திமுக கட்சி என்பது மக்களை விட சினிமாவை தான் அதிகமா வந்து பார்ப்பாங்க, சினிமாவுக்கு தான் முக்கியத்துவம் கொடுப்பாங்க அப்படின்னு நாம ஆரம்பத்துல சொல்லும் பொழுதெல்லாம் நமக்கு எதிராக சில கூட்டம் பேசிக்கிட்டு இருந்துச்சு. ஆனா இப்போ சிஎம் ஸ்டாலினே வந்து நிரூபிக்கிறாரு. ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா சென்னையில ரிப்பன் பில்டிங் வாசல்ல வந்து துப்புரவு பணியாளர்கள் போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டுல சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு போயிருக்கு, எங்க பார்த்தாலும் கொலை கொள்ளைன்னு நடந்துகிட்டு இருக்கு. மக்கள் பிரச்சனை ஆயிரம் பிரச்சனை இருக்கு. அதை விட்டுட்டு இன்றைக்கு காலையில இந்த கூலி திரைப்படம் ரிலீஸ் ஆன உடனே ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ இதை வந்து யாரு பார்ப்பாங்க? ரசிகர்கள் பார்ப்பாங்க. இப்போ ஒரு நடிகர் இருக்காருன்னா, இப்ப Rajnikanth இருக்காருன்னா Rajnikanth இன் ரசிகர்கள் அந்த முதல் நாள் முதல் காட்சி என்பதை பார்ப்பாங்க. ஆனா tamilnadu முதலமைச்சர் ஸ்டாலின் போயிட்டு ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ பார்த்திருக்கிறாரு. அதுவும் யாரு கூட? தயாரிப்பாளர் kalanithi maran, டைரக்டர் லோகேஷ் கனகராஜ், அப்புறம் அந்த சினிமா துறையில அந்த படத்துக்கான முக்கியமா உழைச்சவங்களா இருக்காங்க இல்லையா, ப்ரொடியூசர் டைரக்டர்ல இருந்து எல்லார் கூடயும் போய் உட்காந்து படம் பார்த்துட்டு அந்த படத்துக்கு ஒரு பாசிட்டிவ் ரிவ்யூவும் போட்டிருக்கிறாரு. அந்த படத்தினுடைய இயக்குனர் முதலமைச்சருக்கு நன்றி தெரிவிச்சிருக்காரு. இயக்குனர், தயாரிப்பாளர்கள், அது வந்து அவங்களோட கடமை, ஏன்னா அவங்க படம், சிஎம் வந்து பார்த்திருக்காரு, ஓகே. ஆனா இங்க நாம விமர்சனம் செய்ய வேண்டியது, நாம திட்ட வேண்டியது யாரு அப்படின்னா tamilnadu முதலமைச்சரை தான். மக்கள் வந்து உங்களுக்கு வாக்களித்து உங்களை முதலமைச்சரா உட்கார வச்சது கூலி படம் பார்த்துட்டு விமர்சனம் போடுறதுக்கோ அல்லது முதல் நாள் முதல் காட்சி பார்த்துட்டு கொண்டாடுறதுக்கோ இல்ல. தமிழ்நாட்டு மக்களோட பிரச்சனையை கவனிக்கணும், அதுக்காக தான் உங்களுக்கு வந்து வாக்களிச்சிருக்காங்க. தமிழ்நாட்டுல மக்கள் பிரச்சனை ஆயிரம் பிரச்சனை இருக்கு. இன்னும் ரெண்டு மாசத்துல வெள்ளம் வரப்போகுது, சென்னையில மழை பெஞ்சு வெள்ளம் வரப்போகுது. இன்னும் ரெண்டு மாசம் டைம் இருக்கு. அந்த ரெண்டு மாசத்துக்குள்ள தமிழ்நாட்டுல வந்து சென்னையில என்னென்ன அடிப்படை வசதிகள் செய்யலாம், இந்த கழிவுநீர் வாய்க்கால்கள் அதெல்லாம் சரி பண்ணலாமா, மழைநீர் வடிகால்களை சரி பண்ணலாமா, எந்தெந்த வார்டுல எவ்வளவு வேலைகள் நடந்து முடிஞ்சிருக்கு, இதெல்லாம் போய் பார்க்கணும், அதை கண்காணிக்கணும். அதுதான் முதலமைச்சரோட வேலை. அதை விட்டுட்டு சினிமா பார்த்துட்டு உட்கார்ந்து இருக்கிறதா சிஎம்மோட வேலையா? இல்ல தெரியாம தான் கேட்கிறேன். இதையே வந்து அதிமுக ஆட்சி காலத்துல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செஞ்சிருந்தாருன்னா இதே திமுக என்ன சொல்லும்? பாருங்க, எங்க மக்கள் வந்து போராடிக்கிட்டு இருக்காங்க மாநகராட்சி அலுவலகத்துக்கு முன்னால, ஆனா நம்ம முதலமைச்சர் வந்து படம் பாக்குறாரு அப்படின்னு இதே ஸ்டாலின் சொல்லுவாரா இல்லையா? இதே திமுக எதிர்கட்சியாக இருந்தால் முதலமைச்சருக்கு எதிராக போராடுவாங்களா இல்லையா? அப்போ இவங்க ஆட்சிக்கு வந்த உடனே இவங்களுக்கு அதிகார மமதை வந்து விடுதா?
இங்க துப்புரவு பணியாளர்கள் போராடுறாங்க. ஏதோ சாதாரணமா வந்து இப்ப மத்த அரசு ஊழியர்கள்னா கூட அதிகமா சம்பளம் வாங்குறவங்க போராடுறாங்க அப்படின்னு நீங்க நினைச்சிட்டு போகலாம். ஆனா துப்புரவு பணியாளர்கள் மாசம் ஏதோ எட்டாயிரம் ஒன்பதாயிரம் சம்பளம் வாங்கக்கூடிய துப்புரவு பணியாளர்கள், அதுவும் உங்க வீட்டு கழிவுகளை அள்ளக்கூடியவர்கள், நீங்க போடக்கூடிய குப்பைகளையும் உங்க வீட்டிலிருந்து வரக்கூடிய கழிவுகளையும் சுத்தம் செய்யக்கூடிய துப்புரவு பணியாளர்கள் போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்காங்க. நேர்ல வந்து உங்களுக்கு என்ன என்னமா பிரச்சனை அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தை கேட்கலாமா? இல்ல அவங்கள வந்து சமாதானப்படுத்துவதற்கு முதலமைச்சர் நேர்ல வரலாமா? எதுக்குமே வரமாட்டாராம். இப்ப அங்க செனட்டாப்ல இருந்து இங்க ரிப்பன் பில்டிங்க்கு எவ்வளவு தூரம் சொல்லுங்க? செனட்டாப்ல சிஎம் வீடு இருக்கு, அங்க இருந்து ரிப்பன் பில்டிங்க்கு எவ்வளவு தூரம் இருக்கும்? ஏன் முதலமைச்சர் அதான் ரேஞ்ச் ரோவர் கார் வச்சிருக்கீங்களே, வாங்க ரேஞ்ச் ரோவர்லயே வாங்க. உங்களை என்ன நடந்து வர சொல்றோமா, இல்ல பஸ் பிடிச்சி வர சொல்றோமா, சிட்டி பஸ்ல ஏறி வர சொல்றோமா, இல்ல லோக்கல் ட்ரெயினை பிடிச்சி வர சொல்றோமா? ரேஞ்ச் ரோவர் கார்லயே வாங்க, வந்து இந்த மக்களோட கோரிக்கை என்னன்னு கேளுங்க, மக்களை சமாதானப்படுத்துங்க. பிரைவேட்ல ஏன் கான்ட்ராக்ட் கொடுத்தீங்க? அதுவும் ஆந்திராவை சேர்ந்த ஒரு நிறுவனத்துக்கு கொடுத்துருக்கீங்க. அந்த அளவுக்கு வந்து உள்ளூர் பாசம் இழுக்குது நம்ம ஸ்டாலின் அவர்களுக்கு. எல்லா கான்ட்ராக்டும் ஆந்திராக்காரங்களுக்கு தான். திருவண்ணாமலையில ஆந்திராக்காரங்களுக்கு தான் முதல் முன்னுரிமை. இந்த தமிழ்நாட்டுல ஒரு கவர்மெண்ட் கான்ட்ராக்டா ஆந்திராக்காரங்களுக்கு தான். தமிழ்நாட்டுல ரேஷன் கடை அரிசியா ஆந்திராவில இருந்து தான் அரிசி இறக்குமதி பண்ணுவாங்க. இங்க தமிழ்நாட்டுல அவ்வளவு நெல் மூட்டை மழையில நனைஞ்சு நாசமா போகுது. அதை கொள்முதல் பண்ணுவோம், தமிழ்நாட்டிலே விளையக்கூடிய அரிசியை ரேஷன் கடை மூலமா நாம கொடுப்போம் அப்படின்னு இல்ல, ஆந்திராவில இருந்து அரிசியை இறக்குமதி பண்ணி தான் தமிழ்நாட்டுல கொடுப்பாங்க. இங்க தமிழ்நாட்டுல விவசாயத்தை ஒழிச்சிட்டு எல்லா விவசாய நிலத்தையும் அடிச்சு மிரட்டி புடுங்கி ரியல் எஸ்டேட் போட்டு வித்துட்டு ஆந்திராவில இருந்து அரிசியை இறக்குமதி பண்ணி இங்க தமிழ்நாட்டுல ரேஷன் கடை மூலமா கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இன்னும் ஆந்திர நிறுவனங்களுக்கு தான் கொடுப்பாங்க. சரி, ஓகே, தனியாருக்கு கொடுக்குறீங்க. அப்ப இந்த துப்புரவு தொழிலாளர்களுக்கு மாற்று வேலைக்கு ஏற்பாடு பண்ணுங்க, இல்ல அவங்களுக்கு வேற ஏதாவது ஒரு வழி பண்ணுங்க. இப்ப நீங்க பிரைவேட்டுக்கு கொடுக்கறது முடிவாயிடுச்சு அப்படின்னா இவங்களுக்கு வேற ஏதாவது ஒரு துறையில வேலை போட்டு கொடுங்க. நாளைக்கு தனியாருக்கு தனியார்ட்ட கான்ட்ராக்ட் கொடுத்ததுக்கு அப்புறம் அவங்க வந்து இந்த தொழிலாளர்களுக்கு சரியா சம்பளம் கொடுக்கலன்னு வைங்க, அவங்க யார்கிட்ட போய் கேட்பாங்க? இதற்கு ஆதாரமா இன்னைக்கு ஒரு சம்பவம் நடந்திருக்கு. கடலூர் மாவட்டத்துல துப்புரவு பணியாளர்கள் இப்ப போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தா, தனியார் நிறுவனத்துக்கிட்ட எங்க மாவட்டத்துல கான்ட்ராக்ட் கொடுத்துருக்குறாங்க. அதற்கு அவங்க அந்த கான்ட்ராக்டாரங்க வந்து இதுவரைக்கும் துப்புரவு பணியாளர்களுக்கு ஆறு மாதமாக சம்பளம் கொடுக்கல அப்படின்னு சொல்றாங்க. அப்போ அந்த தனியார் நிறுவனமானது கடலூர் மாவட்டத்துல துப்புரவு பணியில் ஈடுபட்டிருக்கக்கூடிய தொழிலாளர்களுக்கு கடந்த ஆறு மாதங்களாக சம்பளம் கொடுக்கல அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை வச்சுக்கிட்டு இப்ப போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க கடலூர்ல துப்புரவு பணியாளர்கள். இன்னைக்கு போராட்டம் ஸ்டார்ட் ஆயிருக்கு.
அப்ப இதையே தானே சென்னையிலயும் நாளைக்கு செய்வாங்க. சென்னையில இருக்க சென்னை மாநகராட்சியில ஆந்திராவை சேர்ந்த ஒரு நிறுவனத்துக்கு நீங்க கான்ட்ராக்ட் கொடுத்துருக்கீங்க. ஏற்கனவே தமிழ்நாட்டுல பல மாவட்டங்களுக்கு தனியார் நிறுவனங்களுக்கு கான்ட்ராக்ட் கொடுத்துருக்கீங்க. அப்ப தனியார் நிறுவனமானது ஆறு மாசமா சம்பளம் கொடுக்கலங்கிற ஒரு குற்றச்சாட்டு வரும் பொழுது, இதே மாதிரி சென்னையில நீங்க இப்ப ஆந்திரா நிறுவனத்துக்கு கான்ட்ராக்ட் கொடுத்தீங்களே, அந்த நிறுவனமும் சென்னையில் இருக்கக்கூடிய துப்புரவு பணியாளர்களுக்கு சம்பளம் கொடுக்காம இழுக்கடிச்சாங்கன்னா அவங்க யாருக்கிட்ட போய் கேட்பாங்க? இப்ப கவர்மெண்ட் சம்பளம் கொடுக்குதுன்னா மாநகராட்சி ஆபீஸ்ல போய் தான் போராட்டம் பண்ண முடியும். மாநகராட்சிட்ட கேட்கலாம், ஏங்க எங்களுக்கு சம்பளம் கொடுக்கல அப்படின்னு. கான்ட்ராக்டை பிரைவேட்ட கொடுத்துட்டு நாளைக்கு மாநகராட்சிட்ட வந்து ஏன் எங்களுக்கு சம்பளம் கொடுக்கலன்னு கேட்டா அவன் என்ன சொல்லுவான்? பிரைவேட்ல கொடுத்துட்டோம், பிரைவேட் கம்பெனிக்காரன்ட்ட போய் கேளுங்க, இங்க ஏன் வரீங்க அப்படின்னு. உண்மைதானே? பிரைவேட் கம்பெனிக்காரன்ட்ட கேட்டா அவன் பதிலே சொல்ல மாட்டான். ஏன்னா இங்க திமுகவுக்கும் அவன் லஞ்சம் கொடுத்துருப்பான். கொடுக்க வேண்டிய லஞ்சம், அந்த கமிஷன் அமௌண்ட் எல்லாமே செட்டில் பண்ணிருப்பான். எவ்வளவு பணம் கொடுக்கணுமோ கொடுத்துருப்பான். கொடுத்துதான் அந்த கான்ட்ராக்டை எடுப்பான். அப்போ ஏசில உக்காந்துக்கிட்டு ரேஞ்ச் ரோவர் கார்ல போய்கிட்டு சொகுசு பங்களால உக்காந்துக்கிட்டு இங்க சினிமா பார்த்துக்கிட்டு இருக்கிறதுக்கா வந்து நம்ம ஸ்டாலினுக்கு வந்து நம்ம மக்கள் ஓட்டு போட்டாங்க. ஐயா ஸ்டாலின் இதை சிந்திப்பாரா? அவருக்கு எங்க இதுக்கெல்லாம் நேரம் இருக்கு? இப்ப வந்து ரஜினி படம் வந்திருக்கு, நாளைக்கு இன்னொரு நடிகர் படம் வந்தா போவார், நாளைக்கு சூர்யா படம் வந்தா போவாரு. இப்படி சினிமா பார்த்துக்கிட்டு ரேஞ்ச் ரோவர் கார்ல சுத்திக்கிட்டு ஏசிலேயே உட்காந்துட்டு இருக்கிற இவருக்கு துப்புரவு பணியாளர்களின் வலி எப்ப புரியும்? இந்த துப்புரவு பணியாளர்கள் வந்து இதுக்கப்புறமாவது திருந்துங்க. சென்னையில் இருக்கக்கூடிய அனைத்து துப்புரவு பணியாளர்களும் ஒன்று சேர்ந்து திமுகவுக்கு எதிராக வாக்களிங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல. இந்த இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த போராட்டத்தில் ஈடுபட்டவங்க ஒரு நாலு வார்டை சேர்ந்தவங்க மட்டும்தான் போராடுறாங்க அப்படின்னு வந்து மேயர் பிரியா சொல்லியிருந்தாங்க, பான்ஸ் பவுடர் பிரியா. அப்ப இந்த பிரியா அவர்களுக்கு வந்து ஒரு நாலு வார்டை சேர்ந்தவங்க தாங்க போராடுறாங்க, இது ஒன்றும் பெருசு இல்லை, பெரிய போராட்டம் இல்லையா அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அப்புறம் வந்து போராட்டம் நடத்தக்கூடிய இடம் ரிப்பன் பில்டிங் இல்ல. சரி, வேற எங்க தான் போராட்டம் நடத்தணும்? ரிப்பன் பில்டிங்ல தானே மாநகராட்சி அலுவலகம் இருக்கு. மாநகராட்சி அதிகாரிகள் எங்க இருக்காங்களோ அங்கதானே போராட்டம் நடத்த முடியும். மேயர் எங்க இருக்காங்களோ அங்கதானே போராட்டம் நடத்த முடியும். அது வந்து இந்த பான்ஸ் பவுடர் பிரியாவுக்கு புரியுமா? இந்த அம்மாவுக்கு வந்து தமிழே ஒழுங்கா பேச தெரியல, தெலுங்குனா நல்லா பேசுவாங்க, அவங்க தாய்மொழினா நல்லா பேசுவாங்க. சோ மேயர் அப்படின்னா அதற்கு என்ன அர்த்தம் அப்படிங்கிறது கூட இந்த பிரியாவுக்கு தெரியாது. அப்படிப்பட்ட ஒரு பொம்மையை கொண்டு வந்து தமிழ்நாட்டின் தலைநகரமான உலகத்திலே ரெண்டாவது மாநகராட்சி, லண்டனுக்கு அப்புறம் ரெண்டாவது மாநகராட்சின்னு அறிவிக்கப்பட்ட ஒரு நகரம் எதுன்னா அது வந்து சென்னை தான். அமெரிக்காவில் இருக்கக்கூடிய நகரங்கள் கூட கிடையாது. லண்டனுக்கு பிறகு ரெண்டாவது மாநகராட்சி சென்னை. அப்போ உலகத்திலே ரெண்டாவது மாநகராட்சி, இந்தியாவிலேயே முதல் மாநகராட்சி சென்னை. ஆம், அந்த சென்னைக்கு இப்படி ஒரு பொம்மை தத்திய கொண்டு வந்து மேயரா உட்கார வச்சிருக்கிறாரு இந்த சேகர் பாபு, ஸ்டாலின் இவங்க எல்லாம் சேர்ந்து. ஏன்னா இவங்க அடிக்கக்கூடிய கொள்ளையில பதில் பேசாம எதிர்த்து கேள்வி கேட்காம இருக்கணும் இல்லையா? அதுக்கு ஒரு பொம்மை வேணும் இல்லையா, தலையாட்டி பொம்மை. அதற்குத்தான் மேயர் பிரியா.
இப்போ இந்த மேயர் பிரியா சொல்றாங்க இங்க போராட்டம் நடத்தாதீங்கன்றாங்க. அப்புறம் எங்க தான் போராட்டம் நடத்துவாங்க? சரி, வேற இடத்துல போராட்டம் நடத்தினாலும் நீங்க விட்டுருவீங்களா? நேற்று இரவோடு இரவாக காவல்துறையை வச்சு கைது பண்ணிருக்கீங்க. எதுக்காக கைது பண்ணீங்க? இதே மாதிரி ஒரு கைது நடவடிக்கை அதிமுக ஆட்சியில நடந்திருந்தா இந்த திமுகவோட ரியாக்ஷன் எப்படி இருந்திருக்கும்? இந்த திமுக எதிர்கட்சியா இருக்கும்போது ஆ ஊன்னு பேசுவாங்க. ஆனா ஆளுங்கட்சி ஆயிட்டா அப்படியே உல்டா, அப்படியே தலைகீழா மாறி திருடுறது, கொள்ளடிக்கிறது எல்லாத்தையும் செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. ஆளுங்கட்சியா இருக்கும்போது மட்டும் திமுக நல்லவன் வேஷம் போடுவாங்க. இதுக்கப்புறமாவது தமிழக மக்கள் புரிந்து கொள்ளுங்கள். குறிப்பா சென்னையில இருக்கக்கூடிய மக்கள் புரிஞ்சுக்கோங்க. சென்னையில வந்து உண்மையிலே சொல்றேன், இப்போ ஒரு நாலு வருஷமா எங்கேயுமே சரியா ரோடு வசதியே செஞ்சு கொடுக்கலங்க. சென்னையில சென்னை மாநகரத்துல பல பகுதிகளில் சரியான சாலை வசதியே கிடையாது. டிரைனேஜ் அதை நோன்றேன் இதை நோன்றேன்னு எங்க பார்த்தாலும் பள்ளம் தோண்டி வச்சிருக்காங்களே தவிர சரியான சாலை வசதி என்பது எங்கேயுமே ஏற்படுத்தப்படலை. பீச் ரோடு மட்டும்தான் சென்னையில நல்லா இருக்கு. இந்த கோ அந்த கோயம்பேடுல இருந்து கிண்டி வழியா போற அந்த ஜிஎஸ்டி ரோடு கூட பாத்தீங்கன்னா அங்கங்க பல இடங்கள்ல பொக்க பொக்கையா இருக்கு. இன்னும் மாநகராட்சிகள்ல கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீத இடங்கள்ல தொண்ணூறு சதவீத சாலைகள் தரமான சாலைகளா இல்ல. எங்க பார்த்தாலும் குண்டும் குழியுமா இருக்கு, பெரிய பெரிய பள்ளங்களா இருக்கு. இந்த பள்ளங்கள்ல விழுந்து இறந்து போற வாகன ஓட்டிகள் நாளுக்கு நாள் அதிகமாயிட்டே போறாங்க. கேட்டா ஹெல்மெட் போடலைங்கிறாங்க. ரோட ஒழுங்கா போடுங்கய்யா முதல்ல நீங்க, அதுக்கப்புறம் வண்டியில ஹெல்மெட் போடுறானா என்னன்னு பாருங்க. அப்போ வண்டி வந்து பள்ளத்துல தடுமாறி விழுந்து ஆக்சிடென்ட் ஆகி சாகுறாங்க. அது ஏன்டா செத்தாங்கன்னு கேட்டா ஹெல்மெட் போடல அதனாலதான் செத்தாங்க. அப்போ ரோட்ல பள்ளம் இருந்ததுடா, ரோட்ல பள்ளத்துல வண்டி கவிழ்ந்து தானே செத்தாங்க அப்படின்னு சொன்னா அதை ஏத்துக்க மாட்டேங்கிறாங்க போலீஸ். இல்ல இல்ல ரோடுன்னா பள்ளம் இருக்கதான் செய்யும், ரோடாலலாம் சாவல, ஹெல்மெட் போடல அதனால சாகல அப்படின்றாங்க. அப்ப பாத்துக்கோங்க. அப்ப அரசாங்கம் அவங்க செய்யக்கூடிய தவறுகளை பொது வெளியில மக்கள் நாம சொல்லக்கூடாது. நீங்க சரியா ரோடு போடல, சரியா அடிப்படை வசதிகள் மாநகராட்சியில எங்கேயுமே செஞ்சு கொடுக்கல, இதெல்லாம் வந்து நம்ம கேட்கக்கூடாது, சரிங்களா? அப்படி கேட்டுட்டோம் அப்படின்னா நமக்கு ஒரு முத்திரை குத்திருவாங்க. ஒண்ணு நீ ஹிந்துவா இருந்தா சங்கின்றுவானுங்க, இல்லையா வேற ஏதாவது ஒரு முத்திரை குத்திருவானுங்க. சோ இப்ப வந்து பாத்தீங்கன்னா சென்னையை பொறுத்த வரைக்கும் அதிகமாக மக்கள் வரி கட்டுற ஒரு ஊர் எதுன்னா சென்னை. ஏன்னா சென்னையில இருக்கிறவங்க தான் தமிழ்நாட்டிலேயே அதிகமான வரி கட்டுறாங்க. சென்னை மாநகராட்சி தானே நம்பர் ஒன். சோ அப்படி இருக்கும்பொழுது சென்னையில இருக்கக்கூடிய மக்கள் அதிகமாக வரி கட்டுகிறார்கள். அதிகமாக வரி கட்டக்கூடிய அந்த சென்னை மக்களுக்கே இந்த tamilnadu அரசு ஒரு நல்ல அடிப்படை வசதிகளை செஞ்சு கொடுக்கல அப்படின்னா அப்ப மற்ற மாநகராட்சிகளோட நிலைமை என்ன? கோயம்புத்தூர், திருச்சி, மதுரை, தஞ்சாவூர், கும்பகோணம், திருநெல்வேலி, சேலம், ஈரோடு, திருப்பூர், ஓசூர், இப்ப மற்ற ஊர்களோட நிலைமை என்ன? எதுக்கெடுத்தாலும் நகராட்சியை மாநகராட்சியை தரம் உயர்த்துகிறோம், மூன்றாம் நிலை மாநகராட்சியை இரண்டாம் நிலையாக தரம் உயர்த்துகிறோம், பேரூராட்சியை நகராட்சியை மாத்துறோம். இப்படி எல்லா ஊரையும் மாநகராட்சியை ஆக்குறது பெரிய விஷயம் இல்ல. மாநகராட்சி ஆக்குனா அதற்கு ஏற்ற அடிப்படை வசதிகளை செஞ்சு கொடுக்கணுமா இல்லையா?
சும்மா எதுக்கெடுத்தாலும் மாநகராட்சியா மாத்திட்டோம் மாநகராட்சியா மாத்திட்டோம் அப்படிங்கிறது மட்டும் வந்து அழகு இல்லை, அது மட்டும் திட்டம் கிடையாது. மாநகராட்சியா மாத்தினா மாநகராட்சிக்கு ஒரு மாநகராட்சியில என்னென்ன வசதிகள் இருக்கணுமோ அந்த வசதிகள் செஞ்சு கொடுக்கணும். மக்களை வந்து இப்படிதான் ஏமாத்துறாங்க. இப்ப நம்ம ஊர் நகராட்சி ஆயிடுச்சுப்பா, நம்ம ஊர் மாநகராட்சி ஆயிடுச்சுப்பா அப்படின்னு இந்த மக்கள் வந்து நினைக்கிறாங்களே தவிர, மாநகராட்சி நகராட்சின்னா அங்க என்னென்ன இருக்கணுமோ அது எதுவுமே வந்து தமிழ்நாட்டுல சரியா கிடையாதுங்கிறத மக்கள் எப்ப உணர போறாங்கன்னு தெரியல, பொறுத்திருந்து பார்க்கலாம். இப்ப துப்புரவு பணியாளர்களுக்கு வந்தது நாளைக்கு ஆசிரியர்களுக்கும் வரலாம். இருநூத்தி ஐம்பது பள்ளிக்கூடத்தை மூடுவதற்கு இப்ப திமுக திட்டம் போட்டுட்டு இருக்கு. நாளைக்கு கவர்மெண்ட் ஸ்கூலே கிடையாது, எல்லாமே பிரைவேட்டு தான் அப்படின்னு திமுக கொண்டு வந்தாலும் கொண்டு வருவாங்க. இப்போ துப்புரவு பணியாளர்கள் இன்றைக்கு, நாளைக்கு இன்னும் மற்ற டிபார்ட்மெண்ட் அரசு ஊழியர்கள்லாம் இருக்காங்க, அவங்களுக்கும் இதே நிலைமை தான் வரும். ஸோ திமுக தொடர்ச்சியா ஆட்சியில இருந்தா tamilnadu கவர்மெண்ட் அத்தனை டிபார்ட்மெண்ட்டும் பிரைவேட்டுக்கு தான் போகும். போக்குவரத்து துறையிலேயே மினி பேருந்து வந்து பிரைவேட்டுக்கு கொடுத்துட்டாங்க. இதுவே அதிமுக ஆட்சியா இருந்தா திமுக போராடி இருப்பாங்க, போக்குவரத்து துறை தனியாருக்கு போயிடுச்சுன்னு. போக்குவரத்து துறை தனியாருக்கு போகக்கூடாது அப்படின்னு எல்லா ஊழியர்களும் போராட்டம் பண்றாங்க. ஆனா சத்தமே இல்லாம மினி பேருந்து சேவை என்பது தனியாருக்கு கொடுத்துட்டாங்க. இது தொடர்பா போக்குவரத்து துறையை சேர்ந்தவங்கள்ட்ட கேட்டா அவங்க எல்லாம் அப்படியே கையை விரிக்கிறாங்க, எதிர்த்து பேசல. ஏன் பேசல அப்படின்னா அத்தனை பேரும் திமுக தொழிற்சங்கத்தை ஆளுங்க. திமுக தொழிற்சங்கத்தை சேர்ந்தவங்க தான் போக்குவரத்து துறையில அதிகமா இருக்கிறாங்க. இப்ப எங்க கொண்டு போய் வச்சுப்பாங்க? இதே திமுக தொழிற்சங்கத்தை சேர்ந்தவங்க அதிமுக ஆட்சி காலத்துல போக்குவரத்து துறை தனியாருக்கு போக போது எங்களுக்கு சம்பள உயர்வு கொடுன்னு அதிமுகவுக்கு எதிராக போராட்டம் பண்ணாங்க. இன்னைக்கு அதே திமுக தொழிற்சங்கத்தை சேர்ந்தவங்க இன்னைக்கு திமுக போக்குவரத்து துறையை தனியாருக்கு கொடுக்குது, வாயை மூடிட்டு இருக்கானுங்க. அப்போ போக்குவரத்து துறை நாசமா போறதுக்கு காரணமே அந்த போக்குவரத்து துறையில இருக்கக்கூடிய இந்த ஊழியர்கள் தான். உங்களுக்கு இன்னும் வேணும், இன்னும் பாரு, இன்னும் அடுத்து இன்னும் பல போக்குவரத்து துறை முழுவதுமாவே வந்து தனியாருக்கு போக போகுது. திமுக தொழிற்சங்கத்தை சேர்ந்தவங்களாம் வாயை மூடிட்டு போக போறான். இந்த பதிவு இத்துடன் முடிவடைகிறது. மீண்டும் அடுத்த நல்ல பதிவோடு வருகிறேன். நன்றி, வணக்கம்.